ஸ்ரீ குருப்யோ நமஹ. ShreeTV Spiritual நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய ஆலய ரகசியத்தில் முப்பொழுதும் சிவனுடைய திருமேனியை தொடுபவர் யார் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முப்பொழுதும் என்றால் மூன்று பொழுது, அதாவது மூன்று காலத்திலும். மூன்று காலம் என்றால் என்ன என்றால் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூன்று காலத்திலும் சிவனுடைய திருமேனியை தொடுபவர் யார்? அதே போன்று முப்பொழுது என்றால் மூன்று காலம், காலை, மதியம், சாயங்காலம் என்ற இந்த மூன்று காலத்திலும் யார் ஒருவர் சிவனுடைய திருமேனியை தொட்டு பூஜை செய்கிறார், அவர் யார் என்பதை பற்றி இப்போது நாம் விளக்கமாக தெரிந்து கொள்வோம். அன்னை பார்வதி சிவனிடம் சென்று, உங்களுக்கு நான் பூஜை செய்யணும், அதுக்காக வழிமுறைகள் இருந்தால் எங்களுக்கு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்ட பொழுது சிவபெருமான் அதற்கான வழிகளை ஒன்றொன்னா சொல்லிகிட்டே வர்றார். அதாவது தனக்கு ஆலயம் எப்படி இருக்கணும், எந்தெந்த திரவியங்கள், திரவியங்கள் என்றால் என்னென்ன பொருட்களை கொண்டு பூஜை செய்ய வேண்டும் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் ரொம்ப விளக்கமாக சொல்லும் பொழுது தனக்கு யார் பூஜை செய்யணும் அப்படின்றத பற்றியும் அவர் சொல்றார். அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்றார், சிருஷ்டி காலத்துல ஆதௌ, அதனுடைய ஆரம்பத்துல நான் என்னுடைய முகத்திலிருந்து 5 முகத்திலிருந்து 5 ரிஷிகளை தோற்றுவித்தேன். அந்த 5 ரிஷிகளுக்கு சிவதீட்சையை கொடுத்தேன். அவர்களுடைய பரம்பரையில் வருபவர்கள் மத அர்ச்சனார்த்தம், என்னை பூஜை செய்வதற்காக நான் நியமித்துள்ளேன் என்று சிவபெருமான் கூறுகிறார். அந்த 5 ரிஷிகளுடைய பரம்பரையில் வந்தவர்கள்தான் ஆதிசைவர்கள் என்பார். ஆதிசைவர் என்பவருக்கு பல பெயர்கள் உண்டு. அவர்களுடைய பணிக்கு ஏற்றார் போல அவங்களுக்கு நிறைய பேர் உண்டு. ஒன்று சிவாச்சாரியர் என்று பெயர், ஆச்சாரியர் என்று பெயர், தேசிகர், குருக்கள் என்று இங்கு நம் தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய அந்த அர்ச்சக சுவாமி, அதே போன்று குரு, தீக்ஷா குரு என்று பல பெயர்கள் அவர்களுக்கு உண்டு. இப்படிப்பட்ட இந்த ஆதிசைவரான சிவாச்சாரியருக்கு லட்சணத்தையும் கூறுகிறார். அதாவது அவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கணத்தையும் அவர் சொல்றார். எப்படி இருக்கணும் ஆதிசைவர்கள் அப்படின்னாக்கா, வேதத்தை அத்தியனம் செஞ்சிருக்கணும், அதாவது வேதத்தை படிச்சிருக்கணும். அதில் சொல்லியிருக்கக்கூடிய கிரியைகளை சரியாக செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆகமத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுண்டு சகலாகம பாரகாகா என்று அவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. எல்லா ஆகமங்களையும் படித்து அதிலிருந்து அனுஷ்டானங்களை எல்லாம் எவர் ஒருவர் செய்கின்றாரோ, அதே போன்று ஜோதிஷ சாஸ்திரம் இதை முழுமையாக தெரிந்தவர்களாகவும், சில்ப சாஸ்திரம் இதிலையும் கற்று அறிந்தவர்களாகவும், இப்படி பல சாஸ்திரங்கள்ல அவங்களுக்கு ஞானமானது இருக்கணும்னு சொல்லிட்டு, அது மாத்திரம் இல்லை, மனதளவில் அவங்க சுத்தமாக இருக்கணும், தர்மமான முறையில் எல்லா செயல்களையும் செய்ய வேண்டும், சைவ நெறிய அதை அப்படியே அனுஷ்டானம் செய்யணும், இப்படின்னு பல விஷயங்களை சொல்லி அதை அவர்கள் தபோதனர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டு சிவனுக்கு முக்காலமும் பூஜை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆத்மார்த்த பூஜை, ஏன்னா சைவ ஆகமத்துல சொல்லியிருக்கிறது ஆத்மார்த்த பரார்த்த பூஜைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, ஆத்மார்த்த பூஜையை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும். அதே போன்று இவர்களுக்கு பரார்த்த பூஜை என்று சொல்லக்கூடிய ஆலயத்தில் பூஜை செய்வதற்கான ஒரு உரிமையை பரமேஸ்வரன் கொடுத்திருக்கிறார். பரார்த்த பூஜையை கூட அதனுடைய வழிமுறைகளை நன்றாக தெரிந்து அதன் பிரகாரம் செய்ய வேண்டும். இவ்வாறு லட்சணத்துடன் இருக்கக்கூடிய அந்த சிவாச்சாரியனுடைய தபசக்தியானது எப்படி இருக்கும்? அதனால்தான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு எதனால் அவ்வளோ சக்தி இருக்கு அப்படின்னாக்கா, பிரதிமாயாம் சாநித்தியம் அர்ச்சகஸ்ய தபோபலாத். பிரதிமை என்றால் விக்கிரகம், லிங்கம் எல்லாமே. இதில் சக்தியானது எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தாக்கா, ஆச்சாரியர் பண்ணக்கூடிய இந்த தபசக்தி, வேதாத்தியனம், ஆகமங்கள், அனுஷ்டானங்கள், ஆச்சாரங்கள் இதெல்லாம் இருக்காரு பாருங்க, இதனுடைய அந்த சக்தி தான் அந்த பிரதிமையில, அதாவது விக்கிரகத்துல வந்து சேர்றது. அப்போ நம்ம அந்த லிங்கத்தை பார்க்கும் பொழுது அதுல ஒரு திவ்யமான ஒரு விஷயமானது நமக்கு தெரிகின்றது, அந்த அனுகிரகமானது கிடைக்கின்றது. அதனால தான் ஆச்சாரியாக சிவாக சியாத் அனயோகோ அந்தரம் நாஸ்தி. சிவன் தான் ஆச்சாரியர், ஆச்சாரியர் தான் சிவன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு வித்தியாசமும் கிடையவே கிடையாது அப்படின்னு இந்த விஷயத்தை சொல்லிட்டு, சிவாச்சாரியருக்கு ஒரு மகிழ்ச்சியானது ஏற்பட்டதுன்னா, அந்த ஆதிசைவருக்கு சந்தோஷமானது ஏற்பட்டால் அதனால் உள்ளே இருக்கக்கூடிய சிவனுக்கு சந்தோஷமானது ஏற்படும். ஆனால் அவருக்கு ஒரு மனது கஷ்டம் ஏற்பட்டால் அதனால் சிவனும் கஷ்டம் அடைவார் என்று ஆகமத்தில் சிவபெருமானே கூறியிருக்கின்றார். இப்படிப்பட்ட இந்த சிவாச்சாரியர் எப்படி இருக்கின்றார் என்றால், ஒரு கோவிலில் நம்ம போய் பார்த்தோம்னா சிலை இருக்கும். அந்த விக்கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். அது எதனால அப்படின்னாக்கா, சிற்பி அவர் தன்னுடைய திறமையை அங்கே காமிச்சு ரொம்ப அழகா இருக்கும் அந்த சிலையை, தத்ரூபமா இருக்கும். இப்போ அம்பாள் அப்படின்னு சொன்னா தத்ரூபமா இருக்கும். லிங்கம்னா சுவாமி இப்படிதான் இருப்பாரோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவங்க அந்த சிற்ப சாஸ்திரத்துல நிபுணர்கள் நன்னா செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சிற்பத்துக்கு உயிரை கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த சிவாச்சாரியர்கள் தான். மந்திரூபமான உயிரை அவங்க கொடுக்குறாங்க. அதனால இந்த சிவாச்சாரியர்கள் யாருக்கு சமமாக இருக்காங்கனாக்கா தாய் தந்தையருக்கு சமமாக இவங்க இருக்கிறாங்க. எப்படி ஒரு தாய் தந்தை உயிர் கொடுத்து அதை போஷிச்சு அதை வளர்க்குறாங்களோ அதே போன்று இந்த சிவனையும் இந்த ஆச்சாரியர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வளர்த்து அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் அங்கே செய்யறாங்க. இது மட்டும் இல்லாம இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ஆச்சாரியர்களை 7 தர்சனங்கள்ல ஒருத்தர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கோவிலுக்கு போனோம்னாக்கா நமக்கு சாமான்யமா தெரிஞ்சது தான். கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே விமானத்தை பார்க்கணும். அதாவது சுவாமி கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கக்கூடிய விமானத்தை பார்க்கணும். அடுத்தது பலிபீட்டத்தை பார்க்கறது, உள்ள இருக்கக்கூடிய லிங்கத்தை பார்க்கறது. இது 3 தரிசனம் பண்றது. இதே மாதிரி 5 தரிசனம் பண்றது இருக்கு. அடுத்தது இன்னொன்று உத்தமம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஆகமங்கள்ல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய புஸ்தகங்கள்ல கிடைக்கல, ஆனா வழி வழியா வந்த ஒரு விஷயம் இது. 7 விதமான தரிசனங்களை சொல்றாங்க. அதுல ஒரு தரிசனம் சிவாச்சாரியரை பார்க்கறது. எது எது அந்த 7ன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோபுரே சிகரே துவாரே பிராகாரே பலிபீடகே அர்ச்சகே மூலலிங்கே ச சப்த தரிசனம் உத்தமம். கோபுரம், நீங்க கோவிலுக்கு நம்ம வரும்பொழுது முதல் நமக்கு பெருசா தெரியறது எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபுரம். அதை ஒரு நமஸ்காரம் பண்ணணும், அது ஒரு தரிசனம் உத்தமம். அடுத்தது சுவாமியினுடைய விமானம், கர்ப்ப கிரகத்துக்கு மேல இருக்கு இல்லையா, அதை தரிசனம் பண்றது. அப்புறம் துவாரம், நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே சில கோவில்ல விநாயகர் அங்கேயே இருப்பார், துவார கணபதி அப்படின்னு சொல்லுவோம், அந்த இடத்துல இருப்பாரு, அவருக்கு நமஸ்காரம் பண்றது. அடுத்தது பிராகாரம், கோவில சுத்தி நம்ம இருக்கோம் இல்லையா, எல்லா தேவதைகள்லாம் இருப்பாங்களே, அந்த தேவதைகள் ஒவ்வொருத்தரையா போய் பார்க்கறது பிராகாரம். இந்த பிராகார தரிசனமும் முக்கியம். ஏன்னா நம்ம நேரா போய் சிவனை மாத்திரம் பார்த்துட்டு வெளியில போயிடுவோம், அப்படி பண்ணக்கூடாது. கோவிலுக்கு போனோம்னா இந்த 7 தரிசனத்தையும் முடிச்சுட்டு தான் வெளியில வரணும். அப்போ பிராகாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவதைக்கும், ஏன்னா எல்லாருடைய அனுகிரகம் நமக்கு தேவை. ஒருத்தரை பார்த்துட்டு ஒருத்தர் பார்க்காம போனா அவங்க மனசுல சிவனுக்கே கூட என்ன தோணுன்னா, என்னுடைய பையனை பார்க்காம போறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால 7 தரிசனம் பிராகாரம். அடுத்தது பலிபீடகம், பலிபீடத்தின் போய் அந்த தரிசனம் முக்கியம். ஏன்னா அவரும் ஒரு லிங்கம். நம்மெல்லாம் கற்பூரம்லாம் ஏற்றி வைக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஏன்னா அவர் சிவன். அப்போ அந்த இடத்துல நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம நந்தி கிட்ட போய் சிவனை பார்க்கறதுக்கான அனுமதிக்காக அங்கே உட்காந்துருக்கணும். ஏன்னா அவர் சிவ தியானத்துல இருந்துட்டு இருப்பார். அதனால அவர்கிட்ட எல்லா நம்மளோட குறைகள் எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லிடலாம். நந்தின்டே இது மாதிரிலாம் விஷயம் இருக்கு, அதனால அவரை பார்க்கணும் அப்படின்னு உடனே நந்தியன் பெருமான் நமக்கு அதுக்கு அனுமதி கொடுக்குறார். அந்த அனுமதியை வாங்கிட்டு நம்ம உள்ள போறோம். உள்ள போன உடனே யார் இருப்பார்னாக்கா சிவாச்சாரிய அர்ச்சகே, அர்ச்சகர். அவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். அவரும் உள்ளேமா உள்ள இருக்கக்கூடிய மூலலிங்கேச்ச, உள்ள இருக்கக்கூடிய சிவனை பார்க்கறது. இப்படி இந்த 7 தரிசனமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சிவாச்சாரியர்கள் அப்படின்றவங்க சிவனுக்கு சமானம் இல்லையா? அதனால கோவில்ல அவங்க கொடுக்கக்கூடிய விபூதி பிரசாதம் அதுதான் உண்மையான பிரசாதம். ஏன்னா சிவனுடைய பிரதிநிதியாக அவங்க தான் அங்க இருக்காங்க. அப்போ அவங்க கொடுக்கக்கூடிய விபூதியை நம்ம வாங்கிக்கும் பொழுது அது சாட்சாத் சிவனே நமக்கு கொடுத்த பிரசாதமாக நாம அதை ஏற்றுக்கணும். இவ்வளவு சிறப்பு மிக்கவர்கள் இந்த ஆதிசைவர்கள். இவர்களை காப்பாற்றுவது என்பது அனைவருடைய கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் இவர்கள் சிவனை மிகவும் பாதுகாப்பாக அவருக்கு தேவைக்கு ஏற்றாற்போல் எல்லாம் செய்து அவரை சந்தோஷம் அடையும்படி செய்கிறார்கள். அடுத்த ஆலய ரகசியத்தில் இதே போன்று மிகவும் முக்கியமான சிலர் இருக்கிறார்கள். யார் என்பதை தெரிந்து கொள்வோமா? நமஸ்காரங்கள்.